அவங்க எப்படி பண்ணுவாங்கனாக்கா, வீட்டுக்கு வீட்டுக்கு ட்ராக்ஸ் கொடுத்து அதில் அவங்க சீல் இருக்கும், அவங்க சர்ச்சுடைய சீல் இருக்கும். ட்ராக்ஸ் கொடுத்துட்டு எங்கள் சர்ச்சுக்கு வந்துருங்க, எங்கள் சர்ச்சுக்கு வந்துருங்கன்னு சொல்லுவாங்க. ஆனால் நம்ம பண்ணதில் வந்து 2 கிராமம் வந்து நம்ம சர்ச்சுக்கு பண்ணீங்க, ஒரு கிராமம் வேற ஒரு பாஸ்டருக்கு நீங்கள் பண்ணீங்க, அருகாமையில் இருக்கிற திருச்சபைக்கு நீங்கள் போங்க நம்ம சொன்னோம். நம்முடைய வேலைன்னு பார்த்தீங்கன்னாக்கா, யாருக்குமே நாங்கள் இது வரைக்கும் நாங்கள் எங்கள் சர்ச்சு விருப்பம் இருக்கோ அங்கே நீங்கள் போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் அந்த ஒரு எய்ம் தான். செய்யாறில் 225 கிராமத்தை மையமாக வச்சு தான் இந்த நம்ம பண்ணுற ஊழியம், இப்போ நாங்கள் பண்ணுற ஊழியம் அதுதான் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. ஸோ நீங்கள் எல்லாருமே ஃபஸ்ட்டு 20 வருஷத்துக்கு அப்புறம் இந்த இடத்துல வந்து அதாவது பேர் சீல் எதுவுமே இல்லாமல் எல்லாரும் ஒரு இடத்துல கூடி நிற்க வச்சு ப்ரேயர், நீங்களே இறங்கி நீங்கள் ப்ரேயர் பண்ணது ஒரு பெரிய பிளெஸ்ஸிங்காக இருந்துச்சு. ஸோ அவங்களுக்கும் இயேசுவை பற்றி அவங்க ஏற்றுக்கொள்ளாது. போன தடவை நீங்கள் வந்து பண்ணிட்டு போன பிறகு 2 ஆத்துமாக்களை கத்த திருச்சபை கொடுத்தாங்க. ஸோ அவங்க தொடர்ந்து சர்ச்சுக்கு வந்துட்டு இருக்கிறாங்க. அவங்க சொன்னாங்க மறுபடியும் இன்னைக்கு இருக்கிறத நான் சொல்கிறேன், இன்னைக்கு சாப்பாடு செலவை அந்த 2 ஃபேமிலி தான் அவங்களுக்கு ஏற்றுக்கிட்டாங்க.
வா.
அவங்க ஏற்றுக்கிட்டு அவங்க வாங்க என்ன சொன்னாங்கனாக்கா, சரி தொடர்ந்து நீங்கள் வரலன்னு தான் அவங்க விருப்பப்பட்டாங்க. அவ்வளோ லாங் வந்து பஸ் வசதி இல்லை, அவங்களுக்கு வந்து கலந்துக்க முடியல. ஸோ இந்த பகுதியில் பார்த்தீங்கன்னாக்கா, ஸோ நம்ம இலங்கை அகதிகள் மத்தியில் போனோம். அவங்களுக்கு வந்து யாருமே ஆதரவு கிடையாது. அதனால தான் சரி நீங்கள் உள்ளே போனீங்கன்னா அவங்களுக்கு 4 வார்த்தை உங்களுக்கு ஆறுதலாக அவங்க எத்தனை வருஷத்துக்கு முன்னாடி வந்தாலும் உங்களுக்கு பேசியிருப்பாங்க. யாரும் அவங்கள பேச மாட்டாங்க. ஆமாம், யாரும் அவங்கள பேச மாட்டாங்க. ஸோ நீங்கள்லாம் உள்ளே போய் பேசுறது அவங்களுக்கு ஒரு சந்தோஷமாக, ஒரு புதிய நபர்கள் உள்ளே வந்து பேசுனாங்கன்ற ஒரு சந்தோஷம் இருக்கும். அதனால தான் அந்த ஒரு காரணத்துக்காக தான் அங்கே நம்ம போனோம். ஸோ அடுத்த முறை நம்ம ஜனங்க அதிகமாக இருக்கிற இடத்துல நம்ம சுவிசேஷம் அறிவிக்கும் போது அவங்களுக்கும் அது பிரயோஜனமாக இருக்கும். ஸோ நீங்கள் கொஞ்சம் சீக்கிரம் வந்துட்டீங்கன்னாக்கா அடுத்து நம்ம கண்டினியூ பண்ணுவோம்.
அதில் ஒரு அம்மா வந்து நம்ம முடிச்சுட்டு வரும்போது ஒரு அம்மா வந்து கை கொடுத்து ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க. அந்த இலங்கை நிகழ்ச்சியில் அது கடைசியாக பூஜா அந்த பிரதிபாலாம் ஜெபம் பண்ணாங்க. ஜெபம் பண்ணும்போது வந்து என்ன பண்ணாங்க, ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க. சந்தோஷப்பட்டு சொன்னாங்க, நீங்கள் தான் இந்த மாதிரி வந்து பண்ணியிருக்கீங்க அப்படின்னாங்க. அதை சொல்லிவிட்டு அதுக்கப்புறம் என்ன வந்து சொன்னாங்க அப்படின்னா, அந்த மக்கள் வந்து முன்னாடிலாம் நல்லா வருவாங்களாம், சந்தோஷமாக வருவாங்களாம். ஆனால் இப்போ என்னன்னா நிறைய கடன் லோனு அதெல்லாம் வாங்கி ரொம்ப டைட் ஆகி ரொம்ப டிப்ரெஷன் ஆகி யார் வந்தாலும் அவங்களுக்கு வந்து ரொம்ப விரக்தியாக இருக்காங்க. அதனால் எங்கள் மக்களுக்காக ஜெபம் பண்ணுங்க அப்படின்னாங்க. ஏன்னா அவங்களுக்கு வந்து வெளில போய் வேலை செஞ்சால் வந்து அவங்க நிறைய இது வந்திருக்கு, கண்டிஷன் வந்திருக்கு. அவங்க குடியுரிமை கிடையாது, எந்த பொருளும் வாங்க முடியாது. வந்து நாங்கள் ஒரு வீட்டுக்கு வந்து போனோம். அதில் அம்மா பொண்ணு மட்டும். நம்ம ஊர் காசுக்கு வந்து 2500 ரூபா தான் நம்மளுடைய காசு வந்து 2500 ரூபா. அப்போ நான் சொன்னேன், நீங்கள் இங்கே எதுனா வேலை செய்யலாமேன்னா பொண்ணை விட்டு நான் எப்படி வேலை செய்யறதுன்றாங்க. அப்போ எவ்வளோ பெரிய பிரச்சனையோடு வந்திருக்காங்க பாருங்க ஜனங்க. அப்போது இந்த மக்களுக்காகலாம், இந்த மக்களுக்கு தான் பாஸ்டர் ஊழியம் பண்ணுறாரு. அதுக்கு தான் நம்ம இப்போ வந்து சப்போர்ட் பண்ண வந்துருக்கிறோம். நம்ம வந்து தொடர்ந்து கோபி வந்து சொல்கிற மாதிரி வந்து எப்போவுமே நீங்கள் போகும்போது இந்த மக்களுக்காக ஜெபம் பண்ணுங்கள். அதான் நான் ஒரு வீட்டில் வந்து சொன்னேன், 35 வருஷமாக மாறாத ஒரு காரியம் இப்போ நாங்கள் வந்துட்டு போகிறோம், நாங்கள் ஜெபம் பண்ணுறோம், கர்த்தர் நிச்சயம் மாற்றுவார்.
அப்படின்ட்டு. அதுக்கு ஒரு ராஜாவை, அதாவது அகஸ்துராயன் வந்து குடி இது எடுத்துன்னு வந்தான்ல, மக்கள் தொகை கணக்கெடுப்பு எடுத்துன்னு வந்தான்ல, அது வரலாறுலேயே அதான் ஃபர்ஸ்ட் டைம். ஏன் வரலாறுலேயே ஃபர்ஸ்ட் டைம்னா, இயேசு கலிலேயாவிலேருந்து பெத்லகேமுக்கு வரணும். அப்போ நமக்காக கர்த்தர் என்ன ஒன்றாலும் செய்வார். அப்போ அந்த மக்களுக்காக கர்த்தர் ஒரு பெரிய காரியங்களை செய்வார் நான் நம்புகிறேன். நம்ம கால் வந்து வச்சிருக்கிறோம். பாஸ்டர் ஸ்டீபன் பாஸ்டர் சொன்னது போல வந்து உடன்படிக்கை பெட்டியை சுமக்கிற ஆசாரியர்கள் காலை வைத்த மாத்திரத்தில் யோர்தான் எப்படி பிளந்ததோ அது போல அந்த அகதி மக்களுக்கு, இலங்கை அகதி மக்களுக்கு அந்த பிரச்சனை எல்லாம் பிளந்து பெரிய சமாதானம் ஆண்டவர் வந்து தருவார் என்று நான் விசுவாசிக்கிறேன்.
தகப்பனே, நன்றி செலுத்துகிறோம். ஆண்டவரே, ஒருவன் எனக்கு ஊழியம் செய்வானானால் பிதாவானவர் கனப்படுத்துவார் என்று வாசிக்கிறோம். உம்முடைய கனமான ஊழியத்தை செய்த ஒவ்வொரு வாலிப பிள்ளைகளுக்காக, சிறு பிள்ளைக்காக, ஊழியக்காரருக்காக, சபை தலைவர்களுக்காக நான் நன்றி செலுத்துகிறோம். கர்த்தாவே, நீர் தொடர்ந்து இந்த பிள்ளைகளை கர்த்தர் நீங்க பிளஸ் பண்ணுங்க, ஆசீர்வதிங்க. ஆண்டவரே, இந்த ஊழியத்தின் மூலியமாக இந்த பிள்ளைகளுக்கு எந்தவித டயர்னஸ், சோர்வுகள் வராதபடிக்கு கர்த்தர் பலனையும் சுகத்தையும் ஆரோக்கியத்தையும் கர்த்தர் நீங்க கொடுக்க முடியாய் செபிக்கிறோம்.
ஆமென்.
இந்த பிள்ளைகள் இந்த ஊழியத்தை செய்த நிமித்தமாக இவர்கள் நினைக்கிற, ஆசைப்படுகிற, விரும்புகிற எல்லாவற்றையும் கைக்கூடி வர கர்த்தர் உதவி செய்ய முடியாய் செபிக்கிறோம்.
ஆமென்.
ஆமென்.
அவர் உமது மன விருப்பத்தின்படி தந்தருளி உன் ஆலோசனைகள் எல்லாம் நிறைவேற்றுவார் என்று வாசிக்கிறோமே.
ஆமென். ஆமென்.
ஆண்டவரே, தானியத்தை கட்டி வைக்கிறவர்களை ஜனங்கள் சபிப்பார்கள் என்று வாசிக்கிறோமே கர்த்தாவே. இந்த தானியத்தை நாங்கள் ஆண்டவரே ஸ்தோத்திரம் தானியமாக விதையை இந்த கிராமங்களில் நாங்கள் விதைத்திருக்கிறோம் கர்த்தாவே. அது ஒன்று ஆண்டவரே 30 60 100மாய் பலன் தரத்தக்கதாக கர்த்தர் கிருபை செய்யும்படியாய் செபிக்கிறோம். கால் மிதித்த இடங்களெல்லாம் கர்த்தர் உமக்கு சொந்தமாய் மாறுவதாக அப்பா. ஆண்டவரே, இந்த கீழ்மட்டை கிராமத்திற்காக செபிக்கிறோம், இருங்கல் கிராமத்திற்காக செபிக்கிறோம், தவசி கிராமத்திற்காக ஜெபிக்கிறோம் கர்த்தாவே. இந்த மூன்று இடங்களிலே கர்த்தாவே நாங்கள் கால் வைத்த ஜெபித்த பேசின ஒவ்வொரு நபர்களையும் இந்த இரவு வேளை கர்த்தர் நீங்க சந்திப்பீராக அப்பா. அட உள்ளத்திலே கர்த்தர் நீங்க பேசுங்க, கர்த்தர் தாமே துணையாயிருந்து வழி நடத்துங்க.
ஆமென்.
இப்பொழுதும் ஆண்டவரே, இந்த பிள்ளைகள் புறப்பட்டு கடந்து செல்கிற பிரயாணத்தை கர்த்தர் ஆசீர்வதிப்பீராக.
ஆமென்.
ஆண்டவரே, போகிற பொழுது உம்முடைய தேவ சமூகங்களுக்கு முன் செல்லட்டும் கர்த்தாவே. கோணலானவைகளை கர்த்தர் நீங்க செவ்வைப்படுத்துங்க. மறுபடியும் நாங்கள் ஒருவருக்கு ஒருவர் சந்திக்கிற வரைக்கும் உம்முடைய மாறாத நேசக்கரம் எங்களோடு கூட இருந்து வழி நடத்தட்டும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவன நல்ல பிதாவே.
ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி.
மூலமே பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி. கர்த்தர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே. ஆமென்.